வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் செல்லப்போகும் புனிதமான பயணம் கோயம்புத்தூரின் அற்புதமான மலையடித்தலம் மருதமலை சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். முருகப்பெருமான் தனது தண்டாயுதபாணி ரூபத்தில் எழுந்தருளியிருக்கும் இந்த இடம் பக்தர்களின் மனதைக் கவரும் ஒரு திவ்ய தலம். இது சாதாரண கோயில் அல்ல, பழமையான புராண வரலாறுகளும் ஆன்மீக அதிசயங்களும் அழகிய இயற்கை காட்சிகளும் இணைந்த தெய்வீக பயணம். கோயில் வரலாறு. மருதமலை சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் சுமார் ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு மேலான வரலாறு கொண்டது. முருகனின் ஆறு படைவீடுகளில் இது அடங்கவில்லை என்றாலும் பிரபல முருகத் தலங்களில் ஒன்றாக தமிழகத்திலும் உலகெங்கும் அறியப்படுகிறது. மருதமரங்கள் நிறைந்த மலை என்பதாலேயே இதற்கு Marudhamalai என்று பெயர் வந்தது. மலை மற்றும் இயற்கை. ஆறுநூறு அடி உயரமுள்ள இந்த மலைக்கு அழகான கற்பாறைகள், பசுமையான சூழல், தூய காற்று எல்லாம் இணைந்து அமைந்துள்ளன. மலையை ஏறி செல்லும்போது முருகனின் ஹரஹர ஓசையுடன் பக்தர்கள் பாடும் தேவாரங்கள் பயணத்தை தெய்வீகமாக்குகின்றன. இங்கிருந்து முழு கோயம்புத்தூர் நகரத்தையும் ஒரே பார்வையில் காணலாம். தெய்வச் சிறப்புகள். Marudhamalai யின் மூலவர் தண்டாயுதபாணி சுவாமி. முருகப்பெருமான் தன் கையில் வேல் இல்லாமல் தண்டாயுதம், அதாவது வழிபாட்டு கம்பு பிடித்த நிலையில் இங்கு எழுந்தருளியிருக்கிறார். இங்கே முருகன் பிரம்மச்சாரி வடிவில் உள்ளார். சன்னதியில் முருகனுடன் வள்ளி தெய்வானை இல்லாமல் தனியாக சந்நிதானமாக நிற்பது இந்த தலத்தின் தனிச்சிறப்பு. புனித தீர்த்தம். Marudhamalai யில் இருக்கும் பத்ம தீர்த்தம், சுந்தர தீர்த்தம் ஆகியவை மிக புனிதமானவை. பக்தர்கள் இங்கே நீராடினால் புண்ணியமும் நோய்களும் நீங்கும் நம்பிக்கை உள்ளது. புராணக் கதைகள். காசியிலிருந்து வந்த சித்தர்கள் இங்கு தியானம் செய்ததாக கூறப்படுகிறது. முருகப்பெருமான் இம்மலையில் சித்தர்களுக்கு ஞானம் அருளியதாக புராணம் சொல்லுகிறது. முருகனை வழிபட்டால் சித்த சக்திகள், ஆரோக்கியம், நல்ல அறிவு கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. சிறப்பு வழிபாடுகள். தினமும் நடைபெறும் காலை மாலை பூஜைகள் பக்தர்களின் மனவை கவர்கின்றன. கார்த்திகை தீபம், பாங்குனி உத்திரம் போன்ற திருவிழாக்கள் மிகப் பெரிய திருவிழாவாக கொண்டாடப்படுகின்றன. குறிப்பாக தைப்பூசம் நாளில் காவடி எடுத்து பல்லாக்கில் முருகனை தரிசிக்க வரும் பக்தர்களால் மலை முழுவதும் மிளிர்கிறது. இசையும் பக்தியும். அருணகிரிநாதர் எழுதிய திருப்புகழ்கள் இங்கு பாடப்பட்டதாகவும் முருகனின் புகழ்பாடல்கள் இம்மலையோடு இணைந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. பக்தர்களின் அனுபவம். மலையை ஏறி செல்லும்போது சுவாமியின் அருளால் மனதிற்கு கிடைக்கும் அமைதி, ஆனந்தம், நம்பிக்கை சொல்வதற்கெல்லாம் எட்டாது. பலர் சொல்வது போல் மருதமலை முருகன் கிட்ட ஒருமுறை வேண்டினால் வாழ்நாள் முழுவதும் அருள் தருவார்.
சிறப்புகள்: மருத மரங்கள் நிறைந்த மலை, அதனால் வந்த கோயிலின் பெயர். முருகன் தண்டாயுதபாணி ரூபத்தில் எழுந்தருளியிருக்கும் தனித்துவம். இயற்கை அழகுடன் ஆன்மீக சக்தி கலந்த மலைத்தலம். புனித தீர்த்தங்கள்: பத்ம தீர்த்தம், சுந்தர தீர்த்தம். தைப்பூசம், கார்த்திகை தீப விழாக்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் திரளும் மாபெரும் திருவிழா. நண்பர்களே, இவ்வாறு கோயம்புத்தூரின் மருதமலை முருகனின் தலம் பக்தர்களுக்கு பிரம்மாண்ட ஆன்மீக அனுபவத்தை தருகிறது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் கண்டிப்பாக லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும். அடுத்த புனித பயணத்தில் மீண்டும் சந்திப்போம். மருதமலை முருகனே, அருள் புரிவாயாக. ஓம் முருகா. நன்றி.